ஒரு மாலை நேரம் மூன்று நண்பர்கள் கார்த்திக், சுஜாதா மற்றும் அருண் அத்துமீறி அந்த பழைய அரண்மனைக்குச் செல்வது குறித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அந்த இடத்தைப் பற்றி அனைவரும் ஒரே மாதிரியான கதை சொல்லினார்கள். இரவு நேரங்களில் அங்கு பேய்கள் சுற்றிக் கொள்வதாம். ஆனாலும் உண்மையை அறிய ஆர்வமாக இருந்தது.
நமக்கு பயமா இருக்க வேண்டிய அவசியம் இல்ல, எல்லாம் கதைகள் தான்.
ஆனால் மக்கள் ஏன் இப்படி சொல்லுறாங்க? ஏதோ இருக்கும்.
நம்ம போய் தீர்ப்போம்னு இரவிலே போய் பாப்போமா?
இது எப்படி இப்படி குளிருதோ? வெயில் மாலைதான். ஆ.
அது சும்மா காற்று. நமக்கு பயமா இருக்கக்கூடாது.
முடிவெடுக்கப்பட்டது. அந்த இரவு மூவரும் அரண்மனை அடைவதற்காக பயணம் மேற்கொண்டார்கள். அவர்கள் வந்தபோது அந்த இடம் முழுமையாக மங்கலாக இருந்தது. மொத்தமாய் இருட்டு சூழ்ந்திருந்தது. அரண்மனை நுழைவாயில் முன் நின்றபோது காற்று சற்றே தலையாட்டியது. இரவில் குளிர் அதிகரிக்கத் தொடங்கியது. அவர்கள் நுழைந்தவுடன் சுற்றும் சூழலில் மெல்லிய சப்தம் கேட்டது.
ஏதோ சத்தம் கேக்குதே.
ஆம், யாரோ பேசுற மாதிரி.
நண்பர்கள் மூவரும் ஒவ்வொரு அறையிலும் பார்த்து நடந்தார்கள். அங்குள்ள சுவரில் பழைய ஓவியங்கள் மங்கியிருந்தன. ஒவ்வொரு ஓவியத்திலும் ஒரே நபரின் முகம். அந்த நபர் இப்போ என்ன ஆனார் என்பதற்கான பதில் யாருக்கும் தெரியவில்லை. அப்போது அரண்மனையின் மையத்தில் ஒரு பெரிய காட்சி அறை. அறையில் ஒரு பழைய மர மேஜை, அதன் மீது ஒரு நூல். நூலை கையில் எடுத்த கார்த்திக்கு சற்று சுவாரஸ்யமாகத் தோன்றியது.
இந்த புத்தகத்தை பாருங்களேன். பின் பக்கத்தில் இந்த வீடு யாருக்கும் சொந்தமில்லை, இங்கே வரும் அனைவரும் அதே வீட்டின் பகுதியானார்கள் என்று எழுதியிருக்கிறது.
சிறிது நேரத்தில் அவர்களுக்கு சற்று சிறுமையான உணர்வு ஏற்பட்டது. அரண்மனை முழுவதும் கனமான அமைதி. அந்த நேரத்தில் எதிர்பாராமல் ஒரு மெல்லிய குரல் கேட்டது.
நீங்கள் இங்கேயே இருக்கப் போகிறீர்கள்.
எது பேசுது? யாரு? யாராச்சும் இருக்கீங்களா?
அவர்கள் சுற்றி பார்க்கும் போதே மூவரும் ஒரே நேரத்தில் ஒரு குளிர்ச்சியான காற்று சுழல்தலில் அடிக்கப்பட்டனர். அப்படியே அறையில் நிற்கும் ஒரு உருவம். அது மெதுவாக முன்னோக்கி வந்தது. முகம் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் அதன் கண்கள் உதிர்ந்து போனவைகளின் உள்ளே நெருப்பான மின்னல்கள் போல.
ஓடி பார்க்கலாமா?
அது நம்மை விட்டு வராது.
அவர்கள் வெளியே ஓட முயன்றாலும் ஒவ்வொரு கதவும் தானாக அடைக்கத் தொடங்கியது. மூவரும் பதறிப்போயினர்.
நீங்கள் இங்கு வந்தீர்கள். இப்போது இங்கேயே எப்பொழுதும் இருக்க வேண்டியிருக்கும்.
அரண்மனையின் கதவுகள், சுவர்கள், ஒவ்வொரு மூலையும் அவர்களை ஆழ்ந்து தொலைத்துவிட்டன. அதன்பின் அவர்கள் யாருக்கும் மீண்டும் தெரியவில்லை. அச்சமடையாத இடத்திலேயே பல சந்தேகங்கள் உண்டாக்கலாம்.